ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ பாபாவை நினைக்கிறோம், தினம் தினம் நினைக்க சொல்கிறார். ஆனால் ஏன் சொல்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே தெரிந்தால் நினைக்கிறதுல நாம் அலட்சியம் காட்ட மாட்டோம். ஆனால் பெரும்பான்மையானவர்களுக்கு ஏன்ற விஷயம் தெரியாது. ஏன்னா பாபா எல்லாமே ஒரு சைகையாக தான் சொல்லுவார். ஸோ பாபா மேலே அதான் நிச்சய புத்தி வைஜெயந்தின்றார் இல்லையா? எந்த அளவுக்கு நிச்சய புத்தி, அதாவது பாபா சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும். காமத்தை விடுறதும் சரி, கரிமீன் விடுறதும் சரி, பூண்டு வெங்காயம் விடுறதும் சரி, பாபாவை நினைக்கிறதும் சரி, சக்தி கொடுக்கறதும் சரி, அப்படி கண்ணை மூடிட்டு பண்ணணும். அப்படி பண்ண பண்ண ஏன் சொன்னாருன்றது நமக்கு அப்போ தான் தெரியுமே. ஏன்னா இது பண்ணாத நிலை நமக்கு அனுபவம் இருக்குது. இப்போ இதை பண்ணும்பொழுது என்ன சேஞ்ச் வருது, திரும்ப பண்ணாமல் இருக்கும்போது மறுபடியும் என்ன சேஞ்ச் வருது, இதை தான் பாபா வந்து அனுபவி ஆத்மாக்கள் தானே நீங்கள், மாயாவை பற்றி உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குதுல்ல, மாயாவுடைய எல்லா ரூபமும் உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி பாபாவை நினைக்கிறது ஏன் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான சிக்னல் பாபா கொடுத்துருக்கிறார். ஒன்று சொல்லுவார் பாபா, நீங்கள் இறந்துட்டா உலகமே இறந்துட்டா மாதிரின்றார். நீங்கள் மர்ஜீவா வாழ்க்கை வாழறீங்க இல்லையா, நான் இந்த உலகத்தின் எதன் மீதும் உங்களுக்கு பற்றே இருக்கக்கூடாது, எல்லையற்ற வைராக்கியம் இருக்கணும் அப்படிங்கிறார். அடுத்தது எல்லைக்கு அப்பாற்பட்ட மனநிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா எல்லைக்குட்பட்டது தானாகவே விடுபட்டுடும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த பாயிண்டெல்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. நான் மகாகாலன், ஒருத்தரையும் விட்டு விட்டுட்டு போக போகிறதில்ல, எல்லாரையும் அழிச்சிட்டு தான் போக போகிறேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பக்தியில் வந்து சிவனை அழிக்கும் கடவுள்னே சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உலகம் அழிகிற நேரத்தில் தான் அவர் வரார். ஏன்னா இரு பல ஜென்மம் நம்ம வந்து பிறக்கிறோம் இறக்குறோம் பிறக்கிறோம் இறக்குறோம். இறக்கும்போது துக்கம் வந்து நரகத்தில், குறிப்பாக கலியுகத்தில், அதிலும் குறிப்பாக ஒரு கடந்த ஓரிரு பிறவியை அனுபவிச்சிருப்போம். அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு பெருசாக வந்து துக்கம் இருந்திருக்காது. ஆனால் இப்போ தான் துக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சும்மாவே மரணன்றது துக்கம். ஆனால் இப்போ உலகமே முடிய போகுது, அப்போ அது பயங்கர துக்கமாக இருக்கும். ஏன்னா தாயின் கர்ப்பத்துக்கு போகிறது துக்கம்தான். ஆனால் தாயின் கர்ப்பத்துக்கும் போகாமல் இருக்கிறது பாருங்க, அது பயங்கரமான வலியை கொடுக்கும். ஏன்னா மகாபாரதத்தில் மிகப்பெரிய தண்டனையாக அது கொடுக்கப்பட்டிருக்கும். உனக்கு உடம்பே கிடைக்காம கடைசி வரைக்கும் அலைவன்ட்டு அஸ்வத்தாமனுக்கு வந்து கிருஷ்ணர் சாபம் கொடுப்பார். ஸோ கடைசியில் அந்த நிலை தான் அடையும். ஒரு விதத்தில் வந்து மொழி தெரியாத பல நாடுகளில் இருக்கிற ஆத்மாக்களும் இந்தியாவை நோக்கி கடைசியில் வரும். ஏன்னா எந்த நாடு இருக்குதோ அதை நோக்கி வந்துடும். மனிதர்கள் இல்லாமல் எந்த ஆத்மாவாலும் இருக்க முடியாது, ஒரு பயம் இருக்கும். அப் அப்போ தான் பாபாவுடைய ஞானமே அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அப்போ அதை விட பெரிய தண்டனை, உடம்பு இல்லாமல் அவங்க அலையிறத விட பெரிய தண்டனை எது தெரியுமா? நாம் உடம்பு இல்லாமல் அலையிறது, பேயா இங்கே அலையிறது, சூக்ஷ்மவதனத்துக்கு போக முடியாமல். ஏன்னா சூக்ஷ்மவதனத்துக்கு போக விடாமல் தடுக்கிற ஒரு கதவு பழைய உலகத்தின் நினைவுகள், எல்லைக்குட்பட்ட உறவுகளின் நினைவுகள். அதனால தான் அதை விட சொல்கிறார். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இறக்குறாங்க, ஜென்ரலாகவே பாபா குழந்தையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இறக்குறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு நினச்ச இடத்துக்கு அங்கே இருப்பாங்க. எதை பற்றி நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய தண்டனை தெரியுமா? ஏன்னா பற்று உள்ளவங்களை நினைப்போம், நமக்கு ரொம்ப துரோகம் செஞ்சவங்களை நினைப்போம். துரோகம் செஞ்சவங்களை நம்ம பார்க்கவே கூடாதுன்ட்டு விலகி விலகி போய் இருப்போம். ஆனால் உடம்பு போனதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலே அங்கே போய் நிற்பீங்கன்னா அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது, நாம் நினச்ச மாதிரியே இருக்காது. நாம் நல்லவங்க நினச்சவங்களாம் கெட்டவங்களாக தெரிவாங்க. நீங்கள் இறந்த பிறகு தான் அது நடக்கும். ஏன்னா அங்கே உங்கள் முன்னாடி நல்லவங்களாக இருக்கிறவங்க வந்து இறந்த பிறகு அல்லது இரு நமக்கு பின்னாடி என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது உடம்புல இருக்கும்போது. ஆனால் உடம்பு விட்டு வெளில வந்துட்டோம்னா நினச்ச உடனே அங்கே போயிட போகிறோமே, நமக்கு தான் அவங்கள பிடிக்குமே, அங்கே தானே இருப்போம். அப்போ அவங்க ஒரு சில விஷயங்கள் பேசுகிறத கேட்கும்போது, அடப்பாவி, இவங்களுக்காகவா நான் வாழ்க்கையாக அர்ப்பணித்தேன்? அதுவும் பாபா குழந்தையாக இருந்தால் பா ஒழுங்காக நான் பாபாவையாவது நினச்சிருந்துருப்பேனே, இவங்களை பற்றி சிந்தனையினால நான் இன்றைக்கி பேயா அலையிறேனேன்றது பயங்கர வலியை கொடுக்கும். அடுத்தது, உங்களுடைய சொத்து நீங்கள் யார் அனுபவிக்கவே கூடாதுன்னு நினச்சிங்களோ அவங்க தான் அனுபவிப்பாங்க. நீங்கள் யார் அனுபவிக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு கிடைக்காது. அல்லது அவங்களுக்கு கிடைத்தாலும் அவங்க நீங்கள் நினச்சவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு விதத்தில் இது வந்து இந்த உலகத்தின் மீது வெறுப்பு வர்றதுக்கான ஒரு திட்டமாக நாடகத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. ஒரு வெறுப்பு வந்து நாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த ஆத்மா போய் அடுத்த ஜென்மம் எடுக்கும் ஜென்ரலாக. ஆனால் அடுத்த ஜென்மமும் கிடையாது, அது வரைக்கும் பேயாவே அலையணும். தப்பிக்கணும்னா ஒரே வழி மேலே இருக்கணும். ஆனால் இப்போ இந்த உடம்புல இருந்தே உங்களால் பாபாவை நினைக்க முடியல அப்படின்னா, உடம்பு விட்டப்புறம் எந்த சிந்தனை வந்தாலும் நீங்கள் டக்கு டக்குன்னு எந்த இடத்துக்கு வேணாலும் போக முடியும். இன்றைக்கி செல்லில் பார்க்குறதெல்லாம் நேரில் போய் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி பாபா கிட்ட போக முடியும்? பாபா கிட்டன்னு இல்லை, பரந்தாமமும் இல்லை, சூக்ஷ்மவதனத்துக்கோ எங்கேயுமே எப்படி போக முடியும்? ஸோ அதுக்கு தான் பாபா இங்கே ட்ரைனிங் கொடுக்குறார். சாகும் பொழுது ஆனந்தமாக நமக்கு அனுபவம் இருக்கணும். உடம்பை விட்டு போகிறதும் ஆனந்தமாக இருக்கணும், அதுக்கப்புறமும் ஆனந்தமாக இருக்கணும். அப்போ நமக்கு இந்த எல்லைக்குட்பட்ட விஷயம் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடாது. எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் மூலமாக நீங்கள் ஆனந்தத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிறது. துக்கத்தை கொடுக்குற விஷயமே சாரி சுகத்தை கொடுக்குற விஷயமே துக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ துடிப்பீங்க. ஜென்ரலாக பொண்ணுக்கு திருமணம் பண்ணும் பொழுது அந்த மறு வீடுன்ட்டு பெண் வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போவாங்க. அது ஒரு ஒரு மாதத்துக்கு போவாங்க. அப்புறம் அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் இந்த வீட்டுக்கு இட்டுட்டு வருவாங்க பொண்ணு வீட்டுக்கு. அப்புறம் இங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பாங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் அங்கே அழைச்சிட்டு போவாங்க. அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் இங்கே ரெண்டு மூணு நாள். இது எதுக்குன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அதிர்ச்சி இல்லையா, வே வேற ஒரு குடும்பத்துக்கு போகிறது, அதுவும் அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்கிறதுன்றதெல்லாம் பெரிய அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்துகிறாங்க அந்த பொண்ணை. அந்த மாதிரி நம்மளை இந்த உலகத்தை விட்டு சூக்ஷ்மவதனத்துக்கு போகிறதுக்கு பழக்கப்படுத்துறதுக்கு தான் பாபா அங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சாக்கார முரளியிலே சொல்ல ஆரம்பித்தார். ஆனால் ஸ்லைட்டாக சொன்னார், இனி சந்திப்பு வேறு மாதிரி இருக்குன்ட்டு. அவ்யக்த முறையில் அடிக்கடி சொன்னார் இல்லையா, காலம் மாறும், நானே வந்துட்டு இருக்க மாட்டேன், நீங்கள் அங்கே வர வேண்டிய நேரம் வரும் அப்படின்ட்டு. ஸோ அந்த நேரம் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுவே ஆல்மோஸ்ட் டூ லேட்டு தான். இது இல்லாமல் எப்போ வேணாலும் சரீரம் விடலாம். எத்தனை சின்ன சின்ன சிஸ்டர்ஸ் எல்லாம் சரீரத்தை விடுறதை நம்ம பார்க்கலாம், ரொம்ப ஃபேமஸானவங்களும். அந்த சேவை சேவைன்றட்டு இந்த பயிற்சியில் குறிப்பாக இதுக்காக தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணால் ரொம்ப எச்சரிக்கையாக எச்சரிக்கையோடு பண்ணுவோம். ஆனால் அது தெரியல, சும்மா பாபா சொல்கிறாரு நான் ஏந்திரிக்கிறேன்னும் பொழுது அந்த அளவுக்கு கவனம் கொடுக்க மாட்டோம். அப்படியே ஏந்திரிச்சா கூட இதற்கான பயிற்சின்ற அந்த கவனம் இருக்காது. ஏதோ பாபா கிட்ட மார்க் வாங்கணும் அப்படி மட்டும் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த உடம்புல இருந்துக்கிட்டு இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட மனநிலைன்னா என்ன, எல்லாமே என்னுடைய குடும்பம், எல்லாரும் என்னோட சகோதர ஆத்மாக்கள், நான் மூத்த சகோதரன், எல்லோரையும் அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை. அங்கே எப்படி பாண்டவர்களை வழிநடத்துறது தர்மரோ மூத்தவர் இல்லையா, அந்த மாதிரி எல்லோரையும் அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ அதற்கான சக்தி இல்லையா, சொல்லி பார்த்தாலும் எல்லாம் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க நாடகப்படி. அதனால் எல்லோரும் கேட்க மாட்டாங்க. கேட்காட்டினாலும் என்னுடைய சகோதரர்கள் தான், அவங்கள அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை தான். அதுக்கு தான் பாபா என்னை மூத்த சகோதரன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா. இப்போ சிவனும் நானும் நிகழ்ச்சி நடக்குது, எல்லோரும் அனுபவ அறைக்கு போகிறாங்க. அனுபவம் ஆகிறது அங்கே இருக்கிறவங்க யோகாவினால் மட்டும் கிடையாது, எல்லா பாபா குழந்தைங்களும் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பிரம்மகுமாரி சென்டரில் அனுபவ அறையில் உட்காந்தா தான் அனுபவம் ஆகணும்னு நினைக்கக்கூடாது. அது எல்லைக்குட்பட்டதாகிடும். தானாகவே அவங்களுக்கு அந்த உணர்வு வரணும். ஒன்ஸ் வந்துட்டு போனாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அது ஏதோ எங்கேயோ என்னை பிடிச்சி இழுக்குது, குரல் கேட்கணும் அவங்களுக்கு பிரம்மகுமாரி சென்டருக்கு போன்ட்டு.
அந்த மாதிரி அப்போ அந்த அப்போ என் சகோதரர்கள் நம்ம வந்து மேலே அழைச்சிட்டு போகணும் அந்த உணர்வில் இருப்போம். ஆனால் மேலே போகணுன்னாலும் மேலே பிரம்மகுமாரி சென்டரில் வந்து இந்த ஞானத்தை கேட்டால் தான் போக முடியும் இல்லையா? அப்போ தானாகவே இது எல்லாமே நடக்கும். அப்போ அந்த அந்த நினைவு நீங்கள் சாப்பிட்டாலும் குளித்தாலும் நடந்தாலும் எங்கே போனாலும் இந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும். கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரி அம்மான்னு இதனால தான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் சகோதரர்கள்ன்ற அந்த நினைவில் இவங்க மட்டும்தான் என்னுடைய சகோதர சகோதரி, இவங்க மட்டும்தான் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க, இது மட்டும்தான் என்னோடய சென்டர், இது எல்லாம் உடஞ்சி போயிடும் இல்லையா? லௌகீக குடும்பத்தை நினைக்கிறது இரும்பு சங்கிலி, என்னோட சென்டரு என்னோட கீதா பாடசாலைன்னு நினைக்கிறது தங்க சங்கிலி. எந்த சங்கிலியிலும் மாட்டக்கூடாது. நான் உலகத்திற்கு பொதுவானவன், நான் உலகத்தின் சேவாதாரி. இந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லோரையும் அழைச்சிட்டு போகிற பொறுப்பு என்கிட்ட தான் கொடுத்துருக்கிறார். இந்த ஞானம் என்கிட்ட தான் கொடுத்துருக்காரு, யார்கிட்டையும் கிடையாது. இப்போ சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, கேட்காதவர்களுக்கும் அந்த சக்தியை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ரெண்டுமே இருக்கணும். மூணாவதாக அந்த குணத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்தணும், அதுலேயும் கவனம் இருக்கணும். அப்போ குடும்பத்தில் லௌகீக குடும்பத்திலையோ அல்லது அலௌகிக குடும்பத்திலேயோ பிரச்சனை வருது, பிராமண பரிவாரத்துலேயும் பிரச்சனை வந்தாலும் ஒரே காரணத்துக்காக தான் வருது, குணத்தை தானம் பண்ணுறதுக்காக. அது அது ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த நேரம் நாம் வந்து எல்லைக்குட்பட்டதில் வந்து மாட்டிக்க மாட்டோம். அங்கேயும் எப்படி இருக்கணுன்றதை நீ நடத்து அப்படின்னு கடவுள் எனக்கிட்ட சொல்கிறாரு, பாபா என்கிட்ட சொல்கிறார் அப்படிங்கிற சிந்தனை இருக்கணும். ஆனால் பாபா சொல்லுவார், முதல்ல தானம் வீட்டிலிருந்து தொடங்கணும். சுய சேவையே சுய மாற்றமே உலக மாற்றம். ஸோ முதல்ல தனக்குள்ள முதல்ல நான் போகணும். அப்போ நான் போகணுன்னாலே எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்தாகணும். எல்லைக்குட்பட்டதை எப்போ மறக்க முடியும்? எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் வரும்போது தான் மறக்க முடியும். ஸோ அதான் பாபா சொல்கிறார் பாருங்க, சதோ பிரதானம் ஆகணும் சதோ பிரதானம் ஆகணுன்ற அந்த கவலை வாட்டி வதைக்கணுன்றார். ஸோ அதுக்காக பாபாவை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. நினைக்க நினைக்க அந்த அன்பு வரும். ஆக்சுவலாக ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலைன்னா துக்கம் வரும். ஏன்னா பாபா குழந்தைங்களுக்கு நினைக்கிறது மட்டும்தான் சுகத்தின் ஆதாரமே. அஞ்ஞானிகளுக்கு மற்ற விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னா இது துக்கம் நிரம்பிய உலகம்தான். நீங்கள் நினைக்கலனாலே அந்த துக்கம் உங்களுக்கு அனுபவமாகும், அந்த வைப்ரேஷன் அனுபவமாகும், அந்த பதற்றம் அனுபவமாகும். ஸோ அப்போ அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு தானாகவே நம்ம என்ன பண்ணுவோம்? பாபா கிட்ட போவோம். பாபாவை மட்டும் பிடிச்சிருந்தீங்கன்னா, வேறு ஏதாவது பிடிச்சிங்கன்னா அதுக்கு பின்னாடி தான் போயிடுவீங்க. ஸோ அதனால தான் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த உடம்புல இருக்கும்போதே துக்கம் அனுபவமாகுதுன்னா உடம்பை விட்டு ஆத்மா வெளில வந்தப்புறம் எவ்வளோ துக்கத்தை அனுபவிக்கும். பாபாவை நினைக்க முடியலன்னா யோசிச்சு பாருங்கள். இல்லை விட்டுட்டு போயிட்ட மாதிரி ஆகிடும் பாபா. ஸோ அதனால் அப்படியே பாபா கூட ஒட்டிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? பாபா சூக்ஷ்ம வதனத்தில் இருக்காரு, அங்கேயே இருக்கணும். அப்போ தான் பாபா போனார்னா அவர் கூட ஒட்டிட்டு மேலே போயிட முடியும். ஸோ இது சதா கவனம் வைத்து இந் இந்த விஷயத்தில் கவனம் வைத்து பாபாவை நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா அமிர்த வேலை மட்டும் இல்லை, உன்னை எண்ணாத நாள் இல்லைன்ட்டு ஒரு பாட்டு வருமே, அது மாதிரி பாபாவை நினைக்காத நொடி கூட இருக்காது. அந்த அளவுக்கு பயபக்தியோடு நினைக்கணும் அப்படின்ட்டு பக்தியில் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விதத்தில் இது உண்மைதான். ஏன்னா அது அந்த வார்த்தை பயன்ற வார்த்தை பாபா அடிக்கடி சொல்ல மாட்டார். ஏன்னா அந்த மாதிரி விஷயம் ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயம் அதை வேற சொல்லி பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக இருப்பார். ஆனால் இந்த இதை பற்றி கவலை இருக்கணும்னா அதுதானே அர்த்தம். ஸோ அப்படி பாபா நினைவுலையே நீங்கள் மூழ்க மூழ்க கிடைக்கிற ஆனந்தம், அந்த ஆனந்தம் குறையும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், தெரியணும், அந்த அளவுக்கு நினைக்கணும். ஸோ அப்படி நாம் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து பெரும்பான்மையான பாபா குழந்தைங்களுக்கு தெரியாது. ஸோ அவசியம் எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.